நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம் அந்த இதில் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய செடி பேர் ஓமவல்லி இலை. ஓமவல்லி செடி ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியானது. அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு ஒரு சும்மா ரெண்டே ரெண்டு தண்டோட ரெண்டு கிள்ளி வச்சா கூட போதும். ரொம்ப பராமரிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியானது. நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அங்கே இருந்தானா இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள்லாம் வராது, அந்த வாசனைக்கு பூச்சி தொல்லையெல்லாம் வராது. நம்மளே அழகாக நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு இலையை கூட நம்ம உட்கொள்ளலாம். அதை வந்து உட்கொண்டானா நமக்கு இந்த ரெஸ்பிரேட்டரி இதெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். தொண்டை வலி, அதுக்கப்புறம் தலைவலியெல்லாம் வந்து அந்த சாறை வந்து கொஞ்சம் தலையிலலாம் தலைவிண்டோன்னா தலைவலியெல்லாம் வராது. என்விரான்மெண்டலில் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து நல்ல ப்யூரிஃபை கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ். இப்போ நான் இவ்வளோ செடிகள் நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே உங்களுக்கு பார்த்தேன்னா நல்ல எண்ணங்களை வரக்கூடியது. அந்த சரௌண்டிங்ஸை அப்படியே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். ஸோ ரொம்ப நல்ல செடி. இன்னொன்று வாஸ்து பிரகாரம் பார்த்தாலும் இது வந்து ஒரு ஒன் அமாங், அதாவது வாஸ்து செடிகள் அப்படின்னு சொல்கிறதுல இது வந்து ஒன் அமாங். ஸோ இது வந்து அஜ்வான் அஜ்வான் பிளான்ட் அப்படின்லாம் சொல்லுவா. அப்புறம் மெக்சிகோ மின்ட் அப்படிலாம் சொல்லுவா. இதுக்கு நிறைய விதமான பேர்கள்லாம் உண்டு. அண்ட் அந்த கொஞ்சம் இலையை பார்த்தேன்னா நல்லா ஒரு மாதிரி திக்காக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியும். குழந்தைகள்லாம் கூட அது அழகாக தேனில் குழச்சி கொடுத்தான்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய கபமோ இல்லைன்னா இரும்பெல்லாம் வந்து இரும்ப முடியாமல் கஷ்டப்படுங்கள் அந்த குழந்தைகள். அப்போ இதெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் காரத்துக்கு தான் அந்த தேன், அந்த காம்பினேஷன் சரியாக இருக்கும்போது ரொம்ப நல்ல வேலை செய்யும். அதே சமயத்தில் பெரியவங்க வந்து இதோட இந்த சாரோட மிளகு அதை சேர்த்தான்னா அது ஒரு ஒரு விதமான பலித்தம் கொடுக்கும். அதுக்கப்புறம் வெறுமனே இதை வந்து நல்லா வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சோன்னா அது ஒரு நல்ல ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய போர்ஸ் அதெல்லாமே நல்லா ஓப்பன் ஆகும். நல்ல மூச்சு க்ளீனாக ஃபஸ்ட் கிளாஸாக அந்த ட்ராக் அப்படியே ரொம்ப க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். நான் சொல்லக்கூடிய முக்கியமான ரெண்டே ரெண்டு விஷயங்கள் என்னன்னு கேட்டேன்னா, இந்த மூலிகை செடியை வந்து நம்ம வீட்டுக்கு பின்பக்கத்தில் தான் வைக்கணும். நிறைய பேர் முன்னாடி வைக்கிறா, முன்னாடி வைக்கக்கூடாது. இந்த விதமான மூலிகை செடிகள், சில மூலிகைகள் முன்னாடி வைக்கலாம். ஆனால் ninety nine point nine percent மூலிகை செடிகள் எல்லாமே வீட்டுக்கு பின்புறத்தில் தான் இருக்கணும். ஸோ இது ஒரு பெரிய ஸ்டடி. இது வந்து ஏன் எதுக்கு அதெல்லாம் கேட்கக்கூடாது. இது ஒரு அப் அப்படி இருக்கணும்னா அப்படி இருக்கணும், அவ்வளோதான். ஸோ வீட்டுக்கு பின்புறத்தில் வளர்க்கணும். அதே சமயத்தில் இது எப்படின்னு கேட்டேன்னா, பணவரவுக்கு ரொம்ப உகந்தமான செடி. அதாவது அந்த செடியை பார்த்து கூட அவள் வீட்டில் செல்வ வளம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம எடை போடலாம்.
அதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுவும் equal to money plant. Money plant இருந்தான்னா வீட்டில் நல்லா பணம் வருது அப்படின்னு சொல்கிறாளே, கிடையாது. இதுவும் இதுவும் பல ஐஸ்வர்யத்துக்கு உண்டான சூக்ஷ்மங்கள்லாம் அதில் அடங்கியிருக்கு. இதெல்லாம் லக்ஷ்மித்துவம் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த ஓமவல்லி வந்து ரொம்ப மருத்துவ குணம், என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்டல், அதே சமயத்தில் நமக்கு நல்ல நன்மைகள் கொடுக்கக்கூடியது. எப்படின்னு கேட்டேன்னா நமக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுக்கறது, அதே சமயத்தில் பணவரவு பணவரவு பாசிட்டிவ் எனர்ஜிஸ், இதெல்லாம் நமக்கு பெனிஃபிட். ஸோ அதனால் இந்த முக்கியமான நாலு விஷயங்கள் கொஞ்சம் சொல்லியிருக்க மாட்டா, பட் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இப்போ எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் எல்லா விஷயமும் it it is எல்லாமே வெளியில் வந்தாச்சு. ஸோ இது ரொம்ப முக்கியமான என்னோட ஸ்டடியில் இது ஒன்று முக்கியமான பாயிண்ட்டு, அதனால் நான் எடுத்து சொல்கிறேன். அதனால் இந்த விதமான மூலிகை செடிகள்லாம் வந்து பின்னாடி தான் வைக்கப்படும். அதுக்கப்புறம் இது பியூட்டிஃபுல் மணி, நிறைய பேருக்கு செல்வ வளம் வரணும் வரணும் அப்படிங்கிறாளே, அப்போ இது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சின்னதாக ஒரு தொட்டியில் வச்சா கூட போதும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி பிளான்ட்டும் இடம் இல்லாதவா வந்து இந்த மாதிரி பிளான்ட்டும் வச்சாலும் பணம் வரும், கண்டிப்பாக பணம் வரும். ஓகேவா? ஸோ இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.